பாஸ்கரின் பயணம். பாஸ்கர் மதுரையை சேர்ந்த ஓர் ஓட்டலில் வேலை செய்து வந்தார். அவர் தினமும் சமைப்பது, துப்புரவு வேலை செய்வது என்று பார்த்து வந்தார். ஆனால் மனதுக்குள் ஓர் ஆசை, தான் ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர் ஆக வேண்டும் என்பது. இரவில் தூங்காமல் புத்தகம் படிக்க ஆரம்பித்தார். பழைய நாளிதழ்களில் வரும் இஸ்ரோ பற்றிய கட்டுரைகளை படித்து டாக்குமெண்ட் செய்து வைத்தார். பணியில் இருந்தபோது தான் சந்திக்கும் வாடிக்கையாளர்களிடம் ஆங்கிலம் கற்றுக்கொண்டார். ஒரு நாள் இஸ்ரோ யங் டேலண்ட் நிகழ்ச்சிக்கான விளம்பரத்தை பார்த்தார். போட்டியில் பங்கேற்றார். முதல் முறையிலேயே தேர்ச்சி பெற்றார். இப்போது அவர் ஒரு இஸ்ரோ ஜூனியர் விஞ்ஞானி. இந்த கதையில் இருந்து தெரிவது, உழைப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எந்த நிலையிலிருந்தும் உயர முடியும். நம்பிக்கைதான் வாழ்க்கை.